Hi, my dear beautiful people in the world, good morning. உலக மக்களே, அன்பானவர்களே, வணக்கம். ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி நான் உங்ககிட்ட இப்போ கேட்க போகிறேன். அந்த கேள்வி என்ன தரீங்களா? உலகில் உள்ள அனைவரும், ஆமாம், நம்ம முன்னோர்கள், காட்டுவாசி, அவன் இவன், கற்காலத்தில் இருந்தவன் முதல் கொண்டு எவனும் கடன் வாங்க ஆசைப்பட்டதே கிடையாது. ஏதோ வேட்டையாடினா, ஏதோ கிடச்சதுன்னா முடிஞ்ச வரைக்கும் வயிற்றுக்காக ஆட்டை வெட்டினா, மாட்டை வெட்டினா, மானை வெட்டினா, அதை குத்துனா, இதை குத்துனா, சாப்பிட்டான், காட்டில் வாழ்னா, காட்டிலேருந்து வாழ்ந்துக்கிட்டே போனான். இக்கரையிலேருந்து அக்கறை வரைக்கும் நாடோடியாக போயிட்டே இருந்தான். கேரவென்ஸ் அவள் தான். மற்றபடி அவன் எங்கிட்டையும் கடன்லாம் போய் கேட்கல, ஆடி கார் வேணும்னு கேட்கல, பங்களா வேணும்னு கேட்கல, லோனு வேணும்னு கேட்கல, ஃபிகர் வேணும்லாம் கேட்கல. ரொம்ப அருமையாக இருந்தான், ரொம்ப அற்புதமாக இருந்தான். அந்த கடன் வாங்கணும் என்றதை சொல்லிக் கொடுத்தவன் யார்? திருட்டு ராஸ்கல்ஸ், நாகரிக மனிதன், சிட்டி உள்ளார இருக்கிற மாதிரி அந்த திருட்டு புறம்போக்கு அவன் வாழணும் என்பதற்காக ஏழைகளை ஏமாற்றி, அவர்கள் மனதை மாற்றி, அவர்களுக்கு ஆசையை தூண்டி, அவர்களது வீக்னஸ் என்னன்னு தெரிஞ்சுக்கின்னு அவன் ஆசையை தூண்டி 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 இதை வாங்கிக்க, அதை வாங்கிக்க, இதை வாங்கிக்க, இதை வாங்கிக்க, நல்லா கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அடித்து காசை கொடுக்கலன்னா நீ அடிமையாவா என்று கூட்டு கொண்டு போகிறான். இதுதான் காலம் காலமாக இன்று வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிறது. இதே மாதிரி இன்னைக்கு 9.5 லட்சம் கோடி, 9.5 லட்சம் கோடி நீ கொடுக்கலன்னா வாங்கினமான்னு தின்னவன் போயிடுவான். இலவசன்ற பேரில் பிஎல்லாம் கொடுக்குறான், வாங்கி வச்சுன்னுக்கிற மிக்சின்றான், மயிருன்றான், மண்ணாங்கட்டின்றான், ஓசியில் பஸ்ஸுன்றான். இதெல்லாம் பார். ஜான் பாஸ்கோ 62 வயசாச்சு. இந்த இன்னும் ஒரே ஒரு டீ அவங்ககிட்டையும் நான் போய் ஓசியில் வாங்கி குடிச்சதில்லை. அதை நான் பெருமையாக கருதுறேன். அதனால தான் இப்போ கோபமாக பேசுகிறேன். ஒரு டீ ஏன்? நானும் மனுஷன் தானே, நீயும் மனுஷன் தானே, அதே ரத்தம் தானே உனக்கும் ஓடுது, அதே ரத்தம் தானே எனக்கும் ஓடுது. உன்னை விட நான் பெரியவனா? உன்னை விட நான் என்ன பெரிய இல்லையா? அதே முட்டாள் தான், அதே அறிவு இல்லாதவன் தான், அதே ரத்தம் தான், அதே அப்பா அம்மாவுக்கு தான் பிறந்தேன். நான் மட்டும் எப்படி இப்படி வாழ்கிறேன், உன்னால் ஏன் வாழ முடியல? சிந்தித்துப்பார். இந்த வயதான காலத்தில் நான் ஏன் இப்படிலாம் கத்த வேண்டிய ஒரு அவசியத்தை எனக்கு ஏற்படுத்தி கொண்டு கொண்டு இருக்கிறேங்க? சின்ன பசங்களா, உங்களுக்காக தான் நான் கத்திட்டு கிடக்குறேன். ஏன்னா காலம் காலமாக நூறு நான் எனக்கு அறிவு இருந்தது, எது இருந்தது, எப்படியோ நான் கஷ்டப்பட்டு டெய்லியும் 500 1000 சம்பாதிக்கிறேன், சாப்பிட்றேன், போகிறேன், வரேன். ஆனால் நீ பிச்சை எடுக்கிற, கஞ்சா விற்கிற, ஸ்கூலுக்கு போக மாட்டேற, அப்பா அடிக்கிற, டீச்சர் அடிக்கிற, கண்டவனையும் அடிக்கிற, கண்ட மாதிரி போகிற காரணம் சமுதாயம். இந்த சமுதாயத்தை நீ திருத்தலைன்னா நாளைக்கு உன் குழந்தைங்க நீ படுற இதே கஷ்டப்படும். கடன் வாங்காத, கடன் கொடுப்பவர்களை அடி என்ற அடி அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டான். உனக்கு காந்தியை பிடிக்குமா, நேதாஜியை பிடிக்குமா? காந்தி உதவாங்குவார், நேதாஜி உதைப்பார். உதைப்பவனாயிரு, உதை உதை போல உதை அடி மூஞ்செல்லாம் ஓட்ட. தப்பு செஞ்ச கண்டிக்கலைன்னா நீ மனுஷனே கிடையாது.